Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக புகழின் உச்சத்தில் வலம் வருபவர் நடிகர் விஜய். கடைசியாக இவர் நடிப்பில் கோட் திரைப்படம் வெளிவந்து வசூலில் நல்ல வரவேற்பை பெற்றது. விஜய் தன்னுடைய கடைசி படமான தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தில் நடித்து வருகின்றார். இதன் பின் முழு நேரம் அரசியலில் கவனம் செலுத்த உள்ளார். இந்த முடிவு விஜய் ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுத்திருந்தாலும் விஜயின் இந்த தைரியமான முடிவுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜய்க்கு நேற்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாள். ஏனென்றால் தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் இன்று புகழின் உச்சத்தில் விஜய் ஜொலிக்க இந்த நாள் மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. அதாவது இன்று ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்த விஜய்க்கு முதல் வெற்றி கிடைத்த நாள் என்று. சுமார் இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தான் விஜயின் பூவே உனக்காக திரைப்படம் வெளியானது. விக்ரமன் இயக்கத்தில் விஜய் நடித்து வெளியான இந்த படம் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் படங்களில் ஒன்றாக இருந்து வருகின்றது.